Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு பூண்டு ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். நமக்கு இது நீங்கள் வெளியிலேயே வச்சிருந்தாலும் 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நமக்கு சப்பாத்திக்கு, தோசைக்கு, இல்லை தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, எதுக்காக இருந்தாலும் இந்த டிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து கொஞ்சமாக சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கோம். அடுத்ததாக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, இதை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கிட்டு இதை நம்ம தண்ணி ஊற்றாமல் பொடி பண்ணி எடுத்துக்குவோம். இப்போது ஒரு அடி கனமான ஒரு பாத்திரத்தை வச்சுக்குவோம். இதில் நாங்கள் இப்போ 1/4 கிலோ பூண்டு எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு 50 ml எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். இந்த பூண்டை இதில் எண்ணெயிலேயே போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கலாம். இது வெந்துருச்சுன்னா பார்த்தா சாஃப்டாக இருக்கும் பூண்டு, அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் வெந்துருச்சுன்னு. பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்படி எண்ணெயை வடிச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணி கடுகை வெந்தயத்தை எடுத்துக்கலாம். இப்போது இந்த பூண்டை ஃபைண்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம், தண்ணி இல்லாமல். நம்ம இப்போ பூண்டு வணக்கின அதே எண்ணெயில் இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரைச்ச பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வணக்கி விடலாம். இப்போ இதோட நம்ம முன்ன வதக்கின பூண்டுலேருந்து கொஞ்சோண்டை எடுத்து வச்சுருந்தோம், அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1.5 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம ஊற போட்டிருந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி அதை சேர்த்துக்கலாம் இதோட. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற கடுகு வெந்தய பொடியை இதோட சேர்த்துக்கலாம்.
இது அப்பப்போ அப்படியே கிண்டி விட்டு அப்படியே வச்சுக்குவோம். எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட பூண்டு ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். பாருங்கள், எண்ணெய் கூட நல்லா பிரிஞ்சு தனியாக வந்திருக்குது. இது வந்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இது வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, தோசை, சப்பாத்தி இதோட தொட்டு சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.